ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் உலக அரசியல் களத்தில் ஒரு முக்கிய நிகழ்வு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவர்கள் அரசு முறை பயணமாக இன்று நம் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். உலகத் தலைவர்களிலேயே அதிக பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு ஆளாகும் புடின் அவர்களின் வருகைக்காக டெல்லியில் செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் மிகவும் பிரம்மாண்டமானவை. அவர் பயணித்து வந்த விமானம் சாதாரணமானது அல்ல. அது நடமாடும் கிரெம்லின் என்று அழைக்கப்படும் அவருடைய தனி சிறப்பு விமானம். இது ஒரு முழுமையான கட்டுப்பாட்டு மையமாகவே, கமாண்ட் சென்டராகவே செயல்படும். இங்கிருந்தபடியே ரஷ்யாவின் செயல்பாடுகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய அதிநவீன தகவல் தொடர்பு கருவிகள் இதில் உள்ளன. அவர் வருவதற்கு முன்பே ரஷ்யாவிலிருந்து ஒரு கார்கோ ஏர்கிராஃப்ட் வந்து இறங்கிவிட்டது. அதில் அதிநவீன லிமோசின் வாகனங்கள் மற்றும் அதிபரின் பாதுகாப்பிற்கான FSO, Russian Federal Protective Service மற்றும் ரஷ்ய உளவுத்துறையினர் உட்பட சுமார் 60 பேர் கொண்ட உயரடுக்கு குழு வந்துவிட்டது. அதிபர் புடின் எங்கு தங்கியுள்ளார் என்பது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள மௌரியா ஷெரிட்டன் போன்ற இரண்டு 7 ஸ்டார் ஹோட்டல்களில் அவர் தங்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அவர் தங்கியிருக்கும் தளங்கள் முழுவதுமாக ரஷ்ய மற்றும் இந்திய பாதுகாப்பு படையினரின் நேரடி கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டு முழுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. புடின் அவர்களின் பாதுகாப்பில் நம் நாட்டு படையினர் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI மற்றும் ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் டெக்னாலஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றனர். இது குற்றவாளிகள் அல்லது சந்தேக நபர்களை கூட்டத்தில் கண்டறிந்து உடனடியாக எச்சரிக்கை செய்யும் திறன் கொண்டது. மேலும் அதிபரின் அனைத்து தகவல் தொடர்புகளும் என்கிரிப்ட் செய்யப்பட்டு உள்ளன. மாஸ்கோ மற்றும் டெல்லியில் உள்ள கமாண்ட் சென்டர்கள் மூலம் அவர் தொடர்ந்து கட்டுப்பாட்டில் இருப்பார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அதிபர் புடின் அவருக்கென பிரத்யேகமாக கொண்டுவரப்பட்ட மொபைல் டாய்லெட்டையே பயன்படுத்துகிறார். அவருடைய DNA மற்றும் உடல்நலம் குறித்த தகவல்கள் எதிரிகளுக்கு தெரியாமல் இருக்க, அவருடைய கழிவுகள் அனைத்தும் முறையாக அகற்றப்படுவதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதிபர் புடின் பயணம் செய்யும் வழித்தடம் முழுவதுமாக சானிடைஸ் செய்யப்பட்டு போக்குவரத்து முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. வழித்தடத்தின் முக்கியமான இடங்களில் ரஷ்ய மற்றும் இந்திய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஸ்னைப்பர்கள், அதாவது துல்லியமாக சுடும் வீரர்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். அவருடைய புல்லட் ப்ரூஃப் லிமோசின் கான்வாயில் பாதுகாப்பு காரணங்களுக்காக இரண்டு வாகனங்கள் இருக்கும். இதில் ஒன்று உண்மையான வாகனம் எதுவென்று எதிரிகளுக்கு தெரியாமல் இருக்க டம்மி கான்வாய் ஆகும்.
அவர் தங்கியிருக்கும் இடத்தை சுற்றி SPG, Special Protection Group, NSG commandos மற்றும் ரஷ்ய படைகள் உட்பட ஒரு வலுவான 5 அடுக்கு பாதுகாப்பு வளையம் போடப்பட்டுள்ளது. மேலும் அதிபர் இருக்கும் வான்வெளியில் ட்ரோன்கள் உட்பட எந்த விமானமும் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அதிபர் புடின் இன்று டெல்லியில் பல முக்கிய சந்திப்புகளை நடத்துகிறார். பிரதமர் இல்லத்தில் சந்திப்பு. இன்று பிற்பகலில் நம்முடைய பிரதமர் அவர்களின் இல்லத்தில் இரு தலைவர்களும் தனிப்பட்ட முறையில் விரிவான ஆலோசனைகளை நடத்தி, அதைத் தொடர்ந்து விருந்தில் பங்கேற்கிறார். இந்தியா ரஷ்யா உச்சி மாநாடு. மாலையில் ஹைதராபாத் ஹவுஸில் மிக முக்கியமான உச்சி மாநாடு நடைபெறுகிறது. முக்கியத்துவம்: இதில் பாதுகாப்பு, பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் எரிசக்தி ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். இறுதியாக இரு தலைவர்களும் கூட்டாக ஒரு அறிக்கையை வெளியிடுவார்கள். குடியரசுத் தலைவர் விருந்து. மாலையில் ராஷ்டிரபதி பவனில் நம்முடைய இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் அதிபர் புடினுக்கு கௌரவ விருந்து அளிக்கிறார். இந்த பயணத்தில் இரண்டு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. பாதுகாப்பு ஒப்பந்தம் RELOS, Reciprocal Exchange of Logistics Agreement என்று அழைக்கப்படும் இந்த ஒப்பந்தம் இந்திய ரஷ்ய ராணுவ வீரர்கள், கப்பல்கள், விமானங்கள் ஆகியவை ஒரு நாட்டின் தளவாடங்களை மற்ற நாட்டின் எல்லைகளில் பயன்படுத்திக் கொள்வதற்கானது. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான இராணுவ ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்தும். இந்த ஒப்பந்தம் நேற்று ரஷ்ய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதிலிருந்து அதிபரின் வருகைக்கு ஒரு நற்சான்றாக அமைகிறது. தொழிலாளர் மற்றும் வர்த்தக ஒப்பந்தங்கள். வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. இந்தியாவிலிருந்து ரஷ்யாவிற்கு சென்று பணிபுரியும் ப்ளூ காலர் பணியாளர்கள், தொழிலாளர்கள் தொடர்பான ஒரு ஒப்பந்தமும் ஏற்பட உள்ளது. முக்கியமாக, சரியாக 3 வருடங்களுக்கு முன்பு உக்ரைன் போர் தொடங்குவதற்கு முன்பு புடின் இந்தியா வந்தார். இப்போது டிசம்பர் 2025இல் அவர் வருகின்றார். அரசியல் பார்வையாளர்கள் இதை உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் நேரம் என்பதற்கான ஒரு குறியீடாகவே பார்க்கிறார்கள். நிச்சயமாக அதிபர் புடின் அவர்கள் இங்கிருந்து ரஷ்யா திரும்புகின்ற போது போர் நிறுத்தம் பற்றிய ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்று நாம் நம்புவோம். இந்த பயணம் இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஒரு புதிய பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி. ஜெய்ஹிந்த்.